மருமகள் ரூபத்தில் பெண் தெய்வம் எனக்கு எழுபத்தி ஏழு வயது மனைவியை இழந்து பத்து ஆகிறது அன்பின் நீரூற்றம் மறந்த எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன் இருக்கின்ற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒரு மகனிடம் இப்போது இருப்பது மூன்றாவது மகனிடம் இன்னும் நான்கு நாட்கள் இருக்கிறது கடைசி மகனிடம் செல்ல இப்போதிலிருந்தே வயதான விரல்களை கொண்டு எண்ணிக் எண்ணிக்கொண்டிருக்கின்றேன் கடைசி மருமகளிடம் செல்லும் நாட்களுக்காக போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகள் வாங்கி தந்த வெள்ளை வேட்டி பழுப்பு நிறமாகி பல நாட்கள் ஆகிவிட்டது முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடி உடைந்து மூன்று வாதங்கள் ஆகிவிட்டது இப்போது இருக்கும் கோபக்கார மகனிடம் கேட்டால் என்ன செல்வானோ என்று பயந்து கண்ணாடியை ஒழித்து வைத்துவிட்டு வெறும் கண்களோடு தடுமாறிக்கொண்டு இருக்கின்றேன் கடைசி மருமகளுடன் சொல்லித்தான் கொள்ள வேண்டும் இன்னும் நான்கு நாட்கள் தான் என்பதால் எல்லோரும் வேலைக்கு போன பின்பு என்னுடைய வேட்டி சிப்பாக்களை துவைத்து வைத்துக் கொள்ள வேண்டும் துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் என்னுடைய துணிகளை தனியாக தான் போட வேண்டும் என்று சொல்லி அவர்களின் ஆடையோடு கூட ஒட்ட விடாமல் ஏதோ அந்நியமாக வைத்திருக்கிறார்கள் கஷ்டமாக இருந்தாலும் மகனிடம் கூட எதுவும் சொல்வதில்லை மருமகளும் சொல்ல விடுவதும் இல்லை இன்னும் நான்கு நாட்கள் தானே என்று ஹாஸ்டலிலிருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடும் குழந்தை போல கடைசி மருமகளின் வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைத்து கொண்டிருக்கின்றேன் கடைசி மகன் மற்றவர்களை போல இல்லாமல் கார் சொந்த வீடு என வசதியாகவும் இல்லை வாடகை வீடுதான் இரண்டு பேருக்கும் இரண்டு மோட்டார் பைக்குகள் இருக்கிறது நான் ஊருக்கு போகும் போதெல்லாம் மருமகள் தான் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாள் அந்த ஸ்கூட்டரில் உட்கார்ந்து கொண்டு போவதில் அப்படி என்ன ஆனந்தமோ எனக்கு தெரியாது என்னென்ன நடந்தது என்று அவள் கேட்டுக்கொண்டே போக நான் பின்னால் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தபடியே யாரை பற்றியும் எந்த குறையும் சொல்லாமல் நல்லதை மட்டுமே சொல்லிக் கொண்டு போவேன் அவள் கெட்டிக்காரி என்பதால் போகும் வழியில் எனக்கு பிடித்த மில்கை வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும் போது கண்டுபிடித்து விடுவாள் வீட்டுக்கு போனதும் என்னுடைய கட்டை பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரையாவது சரியாக வாங்கிக் கொடுத்திருக்கிறார்களா என்று தேடி பார்த்து திட்டுவாள் அதில் அவளுக்கு பிடித்த பாதுஷா ஸ்வீட்டை நான் வாங்கி வைத்திருப்பதை பார்த்து சிரித்தும் விடுவாள் இவளை ஏன் எனக்கு மகளாக பெற்றுத்தரவில்லை என்று மீனாட்சியிடம் சண்டை போடக்கூட அவள் அருகில் இல்லாமல் எனக்கு முன்னால் போய் சேர்ந்து விட்டாள் நிறைய வருத்தம் எனக்கு நான்கு நாட்கள் கழித்து பஸ்ஸில் போய் இறங்கினேன் எப்போதும் போல எனக்கு முன் வந்து காத்திருந்தாள் வந்து பையையும் வாங்கி கொண்டாள் ஸ்கூட்டரில் பத்திரமாக உட்காரவும் வைத்துக் கொண்டாள் உங்களை ஷேவிங் பண்ண கூட கூட்டிட்டு போக நேரம் இல்லையா அவங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆளுங்களா ஆயிட்டாங்களா என்னும் போது என்று ஆரம்பிக்கும்போதே இப்படியே பேசி பேசி அவங்கள காப்பாத்திட்டு இருக்காதீங்கப்பா பேசாம வாங்கி என்று ரோஸ்மில் கடைக்கு போவதற்குள் சவர கடைக்கு தான் என்னை அழைத்துச் சென்றாள் கண்ணாடி என்ன ஆச்சு என்று முறைத்தாள் மார்க் சீட்டை காட்டும் குழந்தையைப் போல தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த கண்ணாடியை காட்டினேன் கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடி மாற்ற இதுக்கு தான் உங்களை அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது புரியுதாப்பா என்று முறைத்தாள் என்னிடம் பதில் இல்லை ஊர் உலகத்துல யாரும் எதுவும் சொல்லிவிடக் கூடாதுன்னு பெருமைக்கு கூட்டிட்டு போறது அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்தி அனுப்புறது இதே வேலையா போச்சு எல்லோருக்கும் என்று முணுமுணுத்துக்கொண்டே கொண்டே கண்ணாடியை மாற்றியும் கொடுத்தாள் துணியெல்லாம் சுத்தமா துவச்சிருக்கே நீங்க தானே துவச்சிங்க பொய் சொல்லாம சொல்லுங்க என்று டீச்சரை போல முறைக்க என்ன செய்வது என்று தெரியாமல் பாதி பற்களோடு சந்தோஷமாக சிரித்தேன் அவளும் சிரித்து விட்டாள் எனக்கு தேவையான எல்லாவற்றையும் வாங்கி பையை கொண்டு வீட்டுக்கு அழைத்தும் சென்றாள் ஸ்கூட்டரில் உட்கார்ந்து செல்லும் போது லேசாக மயக்கமா இருக்கு சாஞ்சுக்கட்டுமா என்று கேட்டேன் கொஞ்ச தூரம் தாம்பா போயிடலாம் பத்திரமாக சாய்ஞ்சுக்கோங்க என்று சொல்ல மெதுவாக சாய்ந்தும் கொண்டேன் உண்மையில் எனக்கு மயக்கமெல்லாம் இல்லை நான் பெறாத மகளின் மீது சாய்ந்து கொள்ள ஆசையாக இருந்தது அதனால்தான் தான் பொய் சொல்லி சாய்ந்து கொண்டேன் இன்னும் ஒரு மாதத்திற்கு அவளின் செல்ல திட்டங்களுக்கு நடுவில் காணாமல் போகும் என் முதுமையின் ஊமை காயங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் பெண் தெய்வம் இந்த விடவை பற்றிய உங்களுடைய கருத்துகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க